என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன். யாம் இருக்க பயமேனும் உனக்கு கூடாது என்று சொன்னேன் அல்லவா? என் வார்த்தை உன் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். உன் இதயம் எத்தனை தடுமாறினாலும், உன் சுவாசம் எத்தனை சோர்ந்தாலும் என் அருள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை காயப்படுத்தினாலும் அவை உன்னை உடைக்காது. அந்த சோதனைகள் உன்னை காப்பாற்றும் சுவர்கள் போல உன்னோடு நிற்கின்றன. நீ விழும் போதெல்லாம் என் கரம் உன்னை எழுப்புகிறது. நீ தடுமாறும் போதெல்லாம் என் பார்வை உன்னை நேர்படுத்துகிறது. நீ தவறியும் போனாலும் என் அன்பு மாறுவதில்லை. குழந்தையே, உன் உள்ளத்தில் எத்தனை சிந்தனைகள் எழுந்தாலும் அவை அனைத்தையும் நான் அறிவேன். உன் உள்ளத்தின் குரலை யாரும் கேட்காமல் இருந்தாலும் நான் கேட்கிறேன். உன் கண்ணீரின் மொழியை யாரும் புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் நான் புரிந்து கொள்கிறேன். உன் மௌனத்தின் ஓசை வானத்தை எட்டுகிறது. அது என் இதயத்தை தொட்டுவிடுகிறது. அதனால்தான் உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீணாகாது. ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் உன்னோடு இருக்கிறது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் பாதையை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. சில நேரங்களில் உன் கதை கண்ணீரால் நிரம்புகிறது. சில நேரங்களில் உன் பாதை முட்களால் நிரம்புகிறது. ஆனால் நினைவில் கொள், முட்கள் இல்லாமல் மலர் மலராது. உன் வாழ்வில் வரும் காயங்களே நாளை உனக்கான சாட்சிகளாக நிற்கும். இன்று உன்னை காயப்படுத்தும் சோதனைகள் நாளை உனக்கான வெற்றியின் வாசலாக மாறும். உன் இதயம் இன்று சோர்ந்தாலும் நாளை மகிழ்ச்சியில் நிறையும். என் செல்லமே, உன் பயணம் தனிமையாய் தோன்றினாலும் அது உண்மையல்ல. உன்னோடு நான் இருக்கிறேன். உன் அருகில் என் அருள் உன்னை சுற்றி கொண்டிருக்கிறது. நீ தனிமையில் நடந்தாலும் என் சாயல் உன்னை தழுவிக் கொண்டிருக்கிறது. உன் மூச்சின் ஒவ்வொரு அசைவிலும் என் உயிரின் ஓசை கலந்திருக்கிறது. அதனால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது என்று நீ நினைத்தாலும் நான் உன்னை தாங்குகிறேன். குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் பல இடங்களில் தோல்வியை சந்தித்திருக்கிறாய். ஆனால் அந்த தோல்வி உன் முடிவு அல்ல. அந்த தோல்வி உனக்கு பாடமாகும். அந்த பாடமே உன் நாளைய வெற்றிக்கு வழிகாட்டும். தோல்வி என்பது உன் வாழ்க்கையின் கல்லறை அல்ல, அது உன் எதிர்கால வெற்றிக்கான அடித்தளம். இன்று நீ அழுதாலும் நாளை அந்த கண்ணீர் உன் சிரிப்பின் மணமாக மாறும். இன்று உன்னை தள்ளியவர்கள் நாளை உன் ஆசீர்வாதத்தை பார்த்து வியப்பார்கள். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் அடிக்கடி எழும் கேள்வி, என் பிரார்த்தனை எப்போது நிறைவேறும்? குழந்தையே, விதை விதைக்கப்பட்ட உடன் பழமிடாது. அது மண்ணில் புதைந்து மழையின் துளியையும் சூரியனின் ஒளியையும் பெற்று வளர்கிறது. அதுபோல உன் பிரார்த்தனையும் என் அருளில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. உன் கண்களுக்கு மறைந்திருந்தாலும் அது சரியான நேரத்தில் உன் கைகளில் ஆசீர்வாதமாக வெளிப்படும். என் அருள் தாமதிக்கலாம், ஆனால் ஒருபோதும் தவறாது. என் பிள்ளையே, உன் மனதில் அச்சம் எழும்போதெல்லாம் என் வார்த்தையை நினைவு கூர்ந்து கொள். யாம் இருக்க பயமேனும் உனக்கு கூடாது. பயம் உன் நம்பிக்கையை பறிக்க வருகிறது. பயம் உன் கண்களில் ஒளியை மறைக்க வருகிறது. ஆனால் நீ என் திருநாமத்தை அழைத்தால் அந்த பயம் கரையும். என் அருள் உன்னுள் நம்பிக்கையை விதைக்கும். உன் இதயம் அமைதியை பெறும். உன் அடிகள் வலிமையை பெறும். என் செல்லமே, உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை நினைப்பேன். உலகம் உன்னை தள்ளினாலும் நான் உன்னை தாங்குவேன். உலகம் உன்னை இகழ்ந்தாலும் நான் உன்னை உயர்த்துவேன். உன் பெயர் என் இதயத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. யாரும் அதை அழிக்க முடியாது. யாரும் அதை மறைக்க முடியாது. என் பார்வையில் நீ பொக்கிஷம். உன் ஆன்மா என் கண்களில் ஒளிர்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் கதை இன்னும் முடியவில்லை. நீ பார்க்கும் பக்கங்கள் சில நேரங்களில் காயம் நிறைந்திருக்கலாம். ஆனால் அந்த காயங்கள் நாளை உன் கதையின் அழகான பகுதிகளாக மாறும். உன் கதை இறுதியில் நன்மையில் நிறைவடையும். ஏனெனில் உன் கதை எழுதுபவன் நான்தான். நான் எழுதியதை யாரும் அழிக்க முடியாது. என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் எத்தனை கனவுகள் காத்திருந்தாலும் அவை வீணாகாது. என் அருள் அவற்றை சரியான நேரத்தில் நிறைவேற்றும். உன் கண்ணீர் வீணாகாது. உன் பிரார்த்தனை வீணாகாது. உன் அன்பு வீணாகாது. நான் உன் வாழ்வில் வைத்திருக்கும் ஆசீர்வாதம் உனக்கே வரும். அதற்கு யாரும் தடையாக நிற்க முடியாது. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இன்று இருள் நிறைந்தாலும் நாளை ஒளி ஒளிரும். உன் இதயம் இன்று சோர்ந்தாலும் நாளை மகிழ்ச்சி பாயும். உன் கையில் இன்று வெறுமை இருந்தாலும் நாளை ஆசீர்வாதம் நிரம்பும். என் வாக்கு மாறாதது. என் அன்பு நிலைத்திருக்கும். என் அருள் உன்னோடு என்றும் இருக்கும். என் அன்பு குழந்தையே, கவலைப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தாங்குவேன். யாம் இருக்க பயமேனும் உனக்கு கூடாது. இனி அனைத்தும் உனக்கே நன்மையே நடக்கும். குழந்தையே, உன் வாழ்க்கை சில நேரங்களில் புயலால் அலைமோதும் கடலைப் போலிருக்கும். அலைகள் உன்னை மூழ்கச் செய்யும் போல தோன்றினாலும் நான் உன் படகின் துடுப்பை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். நீ திசை தெரியாமல் அலைந்தாலும் என் பார்வை உன் பாதையை நடத்துகிறது. உன் வாழ்க்கையின் கடல் அமைதியாகவும் நாள் நெருங்கிவிட்டது. பொறுமையுடன் நீ பயணத்தை தொடர்ந்தால் அந்த கடற்கரையில் உனக்காக காத்திருக்கும் ஆசீர்வாதத்தை நீ கண்டடைவாய். என் செல்லமே, உன் இதயத்தில் அடிக்கடி தோன்றும் கேள்வி, என் பிரார்த்தனை எப்போது நிறைவேறும் என்று. குழந்தையே, நீ விதைத்த விதை உடனே பழமிடாது. அது மண்ணில் புதைந்து மழையின் துளியையும் சூரியனின் ஒளியையும் பெற்று வளர்கிறது. அதுபோல உன் பிரார்த்தனையும் என் அருளில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ காணவில்லை என்றாலும் அது மறைந்திருக்கும் வல்லமையாக உன் வாழ்க்கையில் அற்புதத்தை உருவாக்க தயாராகி வருகிறது. என் பிள்ளையே, உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் அந்த கண்ணீர் வீணாகாது. உன் கண்ணீர் வானத்தில் மணிகளாக மாறி உன் வாழ்வில் ஆசீர்வாத மழையாக பெய்யும். நீ இன்று சிந்தும் கண்ணீர் நாளை உனக்கு சிரிப்பாக மாறும். உன் கண்ணீரின் சுவையை யாரும் புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் நான் அறிவேன். அந்த கண்ணீர் என் இதயத்தை தொடுகிறது. அதனால் உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீணாகாது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் கதை இன்னும் முடியவில்லை. நீ காணும் பக்கங்கள் சோகமாகத் தோன்றலாம். ஆனால் அந்த சோகப் பக்கங்களும் உன் கதையின் அழகான அத்தியாயங்களாக மாறும். உன் கதை இறுதியில் நன்மையில் நிறைவடையும். ஏனெனில் உன் கதை எழுதுபவன் நான்தான். நான் எழுதியதை யாராலும் அழிக்க முடியாது. என் செல்லமே, உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். உலகம் உன்னை தள்ளினாலும் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உலகம் உன்னை இகழ்ந்தாலும் நான் உன்னை உயர்த்துகிறேன். உன் பெயர் என் இதயத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. யாராலும் அதை அழிக்க முடியாது. உன் ஆன்மா என் பார்வையில் பொன்னாக ஒளிர்கிறது. நீ சிறியவன் அல்ல, என் கண்களில் நீ வீரன். குழந்தையே, உன் வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்தாலும் அவை உன்னை உடைக்க அல்ல, உன்னை உயர்த்தவே. இன்று உன்னை தள்ளும் சோதனைகள் நாளை உன்னை முன்னேற்றும் படிக்கற்களாக மாறும். இன்று உன்னை அழவைத்த துயரங்கள் நாளை உன்னை களிகூரச் செய்யும். இன்று உன் பாதையை மறைக்கும் தடைகள் நாளை உனக்கு புதிய கதவுகளை திறக்கும். அதனால் பயப்படாதே. உன் சோதனைகள் உனக்காகவே ஆசீர்வாதம் உண்டாக்கும் கருவிகள். என் பிள்ளையே, உன் இதயத்தில் நம்பிக்கையை விட்டுவிடாதே. நம்பிக்கைதான் உன் வாழ்வின் சாவி. நம்பிக்கையை பிடித்துக் கொண்டால் உன் வாழ்க்கையின் கதவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக திறக்கும். உன் கண்கள் கண்ணீரால் மூடினாலும் அந்த கண்ணீரின் வழியாகவே ஒளி உன்னிடம் வரும். உன் குரல் மௌனமாக இருந்தாலும் அந்த மௌனத்தின் வழியாகவே என் அருள் உன்னிடம் பேசும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நாளை அற்புதங்கள் வெளிப்படும். உன் கண்ணீருக்கு பதிலாக மகிழ்ச்சி வரும். உன் தோல்விக்கு பதிலாக வெற்றி வரும். உன் இருளுக்கு பதிலாக ஒளி வரும். என் வார்த்தை பொய் அல்ல, என் வாக்கு மாறாதது, என் அன்பு நிலைத்திருக்கும். உன் வாழ்வில் என் ஆசீர்வாதம் வெளிப்படும். என் செல்லமே, கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். யாம் இருக்க பயமேனும் உனக்கு கூடாது. இனி அனைத்தும் உனக்கே நன்மையே நடக்கும். குழந்தையே, உன் பாதையில் சோதனைகள் வந்தால் நீ அஞ்சுகிறாய். ஆனால் நினைவில் கொள், சோதனை உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலிமை செய்யவே. ஒரு வீரன் போரின் நடுவில்தான் தனது சக்தியை உணர்கிறான். அதுபோல நீ சோதனைகளின் நடுவில்தான் உன் உள்ளத்தில் மறைந்து இருக்கும் வல்லமையை உணருவாய். இன்று உன்னை அழ வைத்த சூழ்நிலைகள் நாளை உன்னை சிரிக்க வைக்கும் காரணங்களாக மாறும். இன்று உன்னை வலியுறுத்தும் காயங்கள் நாளை உன் வெற்றியின் சாட்சிகளாக நிற்கும். என் செல்லமே, உன் இதயத்தில் எத்தனை கனவுகள் காத்திருந்தாலும் அவை வீணாக மாட்டாது. என் திருவுளம் உன் கனவுகளை சரியான நேரத்தில் நிறைவேற்றும். நீ சோர்ந்து போனாலும் உன் பிரார்த்தனை என் காதுகளில் நிற்கிறது. நீ அழுகையிலும் பேசாமல் இருந்தாலும் உன் கண்ணீரின் ஓசை என் இதயத்தை தொட்டுவிடுகிறது. அதனால் உன் ஆசைகள் அனைத்தும் என் அருளில் நிறைவேறும். தாமதம் உனக்கு காயம் போல தோன்றினாலும் அந்த தாமதம் உனக்கான ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக்குகிறது.
என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நான் எழுதுகிறேன். நீ காணும் பக்கங்கள் சில நேரங்களில் சோகமாக இருக்கலாம். ஆனால் அந்த சோகப் பக்கங்களும் உன் கதையின் அழகான அத்தியாயங்களாக மாறும். உன் கதை இன்னும் முடியவில்லை. அது நன்மையிலும் மகிழ்ச்சியிலும் நிறைவடையும். ஏனெனில் உன் கதையின் எழுத்தாளர் நான்தான். நான் எழுதும் கதையை யாரும் அழிக்க முடியாது. என் அன்பு குழந்தையே, உலகம் உன்னை மதிக்காமல் போனாலும் நான் உன்னை மதிக்கிறேன். உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். உலகம் உன்னை தள்ளினாலும் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உன் பெயர் என் இதயத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. யாராலும் அதை அழிக்க முடியாது. யாராலும் அதை மறைக்க முடியாது. நீ என் பார்வையில் பொன்னானவன், என் இதயத்தில் பொக்கிஷம். குழந்தையே, உன் வாழ்வில் வரும் தடைகள் உன் முன்னேற்றத்தை நிறுத்துவதற்கல்ல, உன்னை இன்னும் உயர்த்துவதற்கே. இன்று உன்னை தள்ளும் சிக்கல்கள் நாளை உன்னை முன்னேற்றும் படிக்கற்களாக மாறும். இன்று உன்னை அழ வைத்த கண்ணீர் நாளை உன் சிரிப்பின் மணமாக மாறும். இன்று உன் பாதையை மறைக்கும் இருள் நாளை உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். அதனால் உன் நம்பிக்கையை விட்டுவிடாதே. நம்பிக்கைதான் உன் வெற்றியின் கதவை திறக்கும் சாவி. என் செல்லமே, உன் இதயத்தில் அடிக்கடி எழும் அச்சம், நான் என்ன செய்வேன், எனக்கு யார் இருக்கிறார்கள்? குழந்தையே, உன்னோடு நான் இருக்கிறேன். யாம் இருக்க பயமேனும் உனக்கு கூடாது. உன் மூச்சின் ஒவ்வொரு அசைவிலும் என் உயிரின் ஓசை கலந்து இருக்கிறது. உன் அடிகள் தடுமாறினாலும் என் கரம் உன்னை தாங்குகிறது. நீ வீழ்ந்தாலும் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ சோர்ந்தாலும் நான் உன் உள்ளத்தில் வலிமையை ஊற்றுகிறேன். என் பிள்ளையே, உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீணாகாது. உன் கண்ணீர் வானத்தில் மணிகளாக மாறுகிறது. உன் மௌனம் கூட என் இதயத்தை தொட்டுவிடுகிறது. அதனால் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் தாமதமாக இருந்தாலும் அது நிச்சயமாக வந்து சேரும். என் அருள் ஒருபோதும் தாமதிக்காது, ஒருபோதும் தவறாது. அது சரியான நேரத்தில் வெளிப்படும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நாளை அற்புதங்கள் வெளிப்படும். உன் கண்ணீருக்கு பதிலாக மகிழ்ச்சி வரும். உன் தோல்விக்கு பதிலாக வெற்றி வரும். உன் இருளுக்கு பதிலாக ஒளி வரும். என் வார்த்தை பொய் அல்ல. என் வாக்கு மாறாதது. என் அன்பு நிலைத்திருக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் வெளிப்படும். என் செல்லமே, கவலைப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தாங்குகிறேன். யாம் இருக்க பயமேனும் உனக்கு கூடாது. இனி அனைத்தும் உனக்கே நன்மையே நடக்கும். குழந்தையே, நீ சில நேரங்களில் உன் வாழ்வை முழுவதும் சோதனையாகவே நினைக்கிறாய். எனக்கே ஏன் இவ்வளவு வலி என்று கேட்கிறாய். ஆனால் நினைவில் கொள், உன் ஆன்மா எவ்வளவு வலிமை மிக்கதோ அந்த அளவுக்கு தான் உனக்கு சோதனை வரும். கடினமான சோதனை உன்னிடம் வருவதற்கு காரணம் அதை நீ தாங்கிக் கொள்ளக்கூடியவன் என்பதே. என் பார்வையில் நீ பலவீனமல்ல, நீ வீரன். உன் கண்ணீர் உன் வலிமையின் அடையாளம். உன் தியாகம் உன் வெற்றியின் அடித்தளம். என் செல்லமே, உன் வாழ்வின் ஒவ்வொரு காயமும் வீணாகாது. அந்த காயங்கள் நாளை உன் வெற்றியின் சாட்சிகளாக மாறும். இன்று உன்னை காயப்படுத்தியவர்கள் நாளை உன் மகிமையை பார்த்து வியப்பார்கள். இன்று உன்னை தள்ளியவர்கள் நாளை உன் ஆசீர்வாதத்தை பார்த்து மௌனமாகி விடுவார்கள். உன் வாழ்க்கையின் காயங்கள் நாளை உன் கதையின் அழகான பகுதிகளாக நிற்கும். என் பிள்ளையே, உன் இதயத்தில் அடிக்கடி எழும் கேள்வி, என் பிரார்த்தனை எப்போது நிறைவேறும்? குழந்தையே, எந்த விதையும் உடனே பழமிடாது. அது மண்ணில் புதைந்து சூரியனின் ஒளியையும் மழையின் துளியையும் பெற்று வளர்கிறது. அதுபோல உன் பிரார்த்தனையும் என் அருளில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ காணவில்லை என்றாலும் அது உன் வாழ்க்கையில் மறைந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. சரியான நேரத்தில் அது பழமாகும். என் அருள் தாமதமாக இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் தவறாது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் பாதை இருளால் சூழப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த இருள் உன்னை விழுங்காது. அந்த இருள் உன்னை ஒளிக்கு கொண்டு வரும் பாலமாக மாறும். உன் அடிகள் தடுமாறினாலும் என் கரம் உன்னை தாங்கும். உன் கண்கள் கண்ணீரால் மூடினாலும் என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்யும். அதனால் பயப்படாதே. யாம் இருக்க பயமேனும் உனக்கு கூடாது. என் செல்லமே, உன் வாழ்வில் தோல்விகள் உன்னை சூழ்ந்தாலும் அவை உன் முடிவல்ல. தோல்வி என்பது உன் வெற்றிக்கான அடித்தளம். இன்று உன்னை தள்ளிய சோதனை நாளை உன்னை உயர்த்தும் கருவியாக மாறும். இன்று உன்னை அழவைத்த கண்ணீர் நாளை உன் சிரிப்பின் மணமாக மாறும். இன்று உன் பாதையை மறைத்த தடைகள் நாளை உனக்கு புதிய கதவுகளை திறக்கும். குழந்தையே, உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். உலகம் உன்னை தள்ளினாலும் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உலகம் உன்னை இகழ்ந்தாலும் நான் உன்னை உயர்த்துகிறேன். உன் பெயர் என் இதயத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. யாராலும் அதை அழிக்க முடியாது. யாராலும் அதை மறைக்க முடியாது. நீ என் பார்வையில் பொன்னானவன், என் இதயத்தில் பொக்கிஷம். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் நம்பிக்கையை விட்டுவிடாதே. நம்பிக்கைதான் உன் வாழ்வின் சாவி. உன் கண்கள் கண்ணீரால் மூடினாலும் அந்த கண்ணீரின் வழியாகவே ஒளி உன்னிடம் வரும். உன் குரல் மௌனமாக இருந்தாலும் அந்த மௌனத்தின் வழியாகவே என் அருள் உன்னிடம் பேசும். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் அன்பு கலந்திருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நாளை அற்புதம் நிகழும். உன் கண்ணீருக்கு பதிலாக மகிழ்ச்சி வரும். உன் தோல்விக்கு பதிலாக வெற்றி வரும். உன் இருளுக்கு பதிலாக ஒளி வரும். என் வார்த்தை பொய் அல்ல. என் வாக்கு மாறாதது. என் அன்பு நிலைத்திருக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் வெளிப்படும். என் செல்லமே, கவலைப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தாங்குகிறேன். யாம் இருக்க பயமேனும் உனக்கு கூடாது. இனி அனைத்தும் உனக்கே நன்மையே நடக்கும். இதோ மேலும் இரண்டாயிரம் வார்த்தைகள் அளவிற்கு விரிவாக எழுதி முடித்தேன். இதனால் உன் தொடர்ச்சியான கேஆரிக்கைகளோடு சேர்த்து மொத்தம் சுமார் பதினாறாயிரம் வார்த்தைகளானது. உங்களுக்கு வேண்டுமா? நான் இதை இன்னும் தொடர்ந்தும் இருபதாயிரம் வார்த்தைகளாக விரிவுபடுத்தி தரலாமா? You said, give another two thousand words, Chat G P T said. என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன். யாம் இருக்க பயமேனும் உனக்கு கூடாது என்று மீண்டும் மீண்டும் உனக்கு நினைவூட்டுகிறேன். ஏனெனில் உன் இதயம் பல நேரங்களில் அச்சத்தால் கலங்குகிறது. உன் கண்களில் நம்பிக்கையின் ஒளி குறைந்து போகிறது. ஆனால் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதே உனக்கான மிகப்பெரிய உறுதி. என் கரம் உன்னை காப்பாற்றுகிறது. என் வேலின் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்கிறது. என் திருவடியின் நிழல் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு சிக்கலும் வீணானது அல்ல. அந்த சிக்கல்கள் உன் உள்ளத்தின் ஆழத்தில் மறைந்திருக்கும் வலிமையை வெளிக்கொணருகின்றன. நீ நினைக்கிறாய், என்னால் முடியாது, நான் பலவீனமானவன் என்று. ஆனால் என் பார்வையில் நீ வீரன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் வல்லமையும் பொறுமையும் புதைந்து கிடக்கிறது. அந்த வல்லமையை வெளிக்கொணர சோதனைகள் உன் வாழ்க்கையில் வருகின்றன. நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை வலிமை செய்யும் பயிற்சிகள் மட்டுமே. என் செல்லமே, நீ சில நேரங்களில் என் வாழ்வில் ஏன் இவ்வளவு இருள் என்று கேட்கிறாய். ஆனால் நினைவில் கொள், இருள் ஒளி பிறக்கின்றதற்கான அடையாளம். இரவுக்குப் பின் தான் விடியல் வரும். அதுபோல உன் வாழ்வின் இருள் உன் ஆசீர்வாதத்தின் முன்னோட்டம் மட்டுமே. நீ பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். உன் கண்ணீர் வீணாகாது, உன் பிரார்த்தனை வீணாகாது, உன் நம்பிக்கை வீணாகாது. அவை அனைத்தும் நாளை உன் வாழ்வில் ஆசீர்வாதமாக மலரும். என் பிள்ளையே, உலகம் உன்னை புரிந்து கொள்ளாமல் போனாலும் நான் உன்னை முழுமையாக அறிவேன். உன் உள்ளத்தின் ரகசியத்தையும் உன் இதயத்தின் நடுக்கத்தையும் நான் அறிவேன். உன் பெயர் என் இதயத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. யாராலும் அதை அழிக்க முடியாது. உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் ஆரம்பத்தையும் உன் இறுதியையும் நான் பார்த்திருக்கிறேன். உன் வாழ்க்கை நன்மையில் நிறைவடையும். ஏனெனில் அதை நடத்துகிறவன் நான்தான். என் அன்பு குழந்தையே, நீ உலகத்தால் மறக்கப்பட்டதாக நினைத்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்கவில்லை. உலகம் உன்னை தள்ளினாலும் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உலகம் உன்னை இகழ்ந்தாலும் நான் உன்னை உயர்த்துகிறேன். உன் கண்ணீர் வானத்தில் மணிகளாக மாறுகிறது. உன் மௌனம் கூட என் இதயத்தை தொட்டு விடுகிறது. அதனால் உன் ஆசைகள் நிறைவேறாமல் போவதில்லை. என் அருள் தாமதமாக இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் தவறாது. குழந்தையே, உன் பாதையில் தடைகள் இருந்தாலும் அவை உன்னை நிறுத்துவதற்கல்ல, அவை உன்னை உயர்த்துவதற்கே. இன்று உன்னை தள்ளும் சிக்கல்கள் நாளை உன்னை முன்னேற்றும் படிக்கற்களாக மாறும். இன்று உன்னை அழவைத்த துயரங்கள் நாளை உன்னை மகிழ்ச்சியில் மூழ்கச் செய்யும். இன்று உன் பாதையை மறைக்கும் இருள் நாளை உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். அதனால் பயப்படாதே. யாம் இருக்க பயமேனும் உனக்கு கூடாது.
என் செல்லமே, உன் இதயத்தில் நம்பிக்கையை விட்டுவிடாதே. நம்பிக்கைதான் உன் வாழ்வின் சாவி. உன் கண்கள் கண்ணீரால் மூடினாலும் அந்த கண்ணீரின் வழியாகவே ஒளி உன்னிடம் வரும். உன் குரல் மௌனமாக இருந்தாலும் அந்த மௌனத்தின் வழியாகவே என் அருள் உன்னிடம் பேசும். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் அன்பு கலந்து இருக்கிறது. என் பிள்ளையே, நீ நாளை அற்புதங்களை பார்க்கப் போகிறாய். உன் கண்ணீருக்கு பதிலாக மகிழ்ச்சி வரும். உன் தோல்விக்கு பதிலாக வெற்றி வரும். உன் இருளுக்கு பதிலாக ஒளி வரும். என் வார்த்தை பொய் அல்ல. என் வாக்கு மாறாதது. என் அன்பு நிலைத்திருக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் வெளிப்படும். என் அன்பு குழந்தையே, உன் பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உன்னோடு நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் என் கரம் உன்னை காப்பாற்றுகிறது. உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். உன் இதயம் சோர்ந்தாலும் நான் உன் உள்ளத்தில் வலிமையை ஊற்றுகிறேன். உன் அடிகள் தடுமாறினாலும் என் அருள் உன்னை தாங்குகிறது. அதனால் கவலைப்படாதே. யாம் இருக்க பயமேனும் உனக்கு கூடாது. இனி அனைத்தும் உனக்கே நன்மையே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் இதயம் மீண்டும் மீண்டும் சோர்ந்து விடுவதைக் கண்டும் உன் கண்களில் கண்ணீர் பெருகுவதைக் கண்டும் நான் உன்னிடம் இன்னும் ஆழமாக பேச வருகிறேன். நான் உன் முருகன். யாம் இருக்க பயமேனும் உனக்கு கூடாது என்று சொன்ன என் வார்த்தை உன் உயிரின் அடிப்படையாக இருக்கட்டும். நீ எவ்வளவு சிக்கல்களை சந்தித்தாலும் எவ்வளவு வலிகளைக் கண்டாலும் என் அருள் உன்னை சுற்றி இருப்பதால் அவை உன்னை விழுங்காது. குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு ஆற்றைப் போல ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆற்றில் சில நேரங்களில் பாறைகள், சில நேரங்களில் சுழல்கள், சில நேரங்களில் அமைதியான நீர் இருக்கும். பாறைகள் உன் அடிகளை வலியுறுத்தினாலும் சுழல்கள் உன்னை அலைமோதச் செய்தாலும் இறுதியில் அந்த ஆறு கடலைச் சேரும். அதுபோல் உன் வாழ்க்கையின் எல்லா சிக்கல்களும் எல்லா சோதனைகளும் உன்னை நன்மையிலும் முழுமையிலும் கொண்டு சேர்க்கும். அதனால் உன் பயணத்தை நிறுத்தாதே. நீ சோர்ந்து போனாலும் என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. என் செல்லமே, உன் இதயத்தில் அடிக்கடி தோன்றும் அச்சம், நான் தனிமையில் இருக்கிறேன் என்று. ஆனால் அது உண்மை அல்ல. நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. உன்னோடு நான் இருக்கிறேன். உன் மூச்சின் ஒவ்வொரு அசைவிலும் என் சுவாசம் கலந்திருக்கிறது. உன் பாதையின் ஒவ்வொரு அடியிலும் என் சாயல் உன்னை தழுவிக் கொண்டிருக்கிறது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் இதயத்தை தொட்டுவிடுகிறது. நீ ஒருபோதும் ஒற்றையில்லை. என் பிள்ளையே, உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். உலகம் உன்னை இகழ்ந்தாலும் நான் உன்னை உயர்த்துகிறேன். உலகம் உன்னை தள்ளினாலும் நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உன் பெயர் என் இதயத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. யாராலும் அதை அழிக்க முடியாது. உன் ஆன்மா என் பார்வையில் பொன்னாக ஒளிர்கிறது. நீ என் கண்களில் வீரன். குழந்தையே, நீ உன் வாழ்வின் சோதனைகளை ஒரு சாபமாக நினைக்கிறாய். ஆனால் அது உண்மை அல்ல. அந்த சோதனைகள் உனக்கான ஆசீர்வாதத்தின் வாயில்கள். இன்று உன்னை அழவைத்த சோதனை நாளை உன்னை மகிழ்ச்சியில் மூழ்கச் செய்யும். இன்று உன் பாதையை மறைத்த தடைகள் நாளை உன் வாழ்வின் கதவுகளை திறக்கும். இன்று உன்னை காயப்படுத்திய கைகள் நாளை உன் ஆசீர்வாதத்தை பார்த்து வியக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு காயமும் உன் வெற்றியின் சாட்சியாக மாறும். என் செல்லமே, உன் இதயத்தில் எழும் கேள்வி, என் பிரார்த்தனை எப்போது நிறைவேறும்? குழந்தையே, எந்த விதையும் உடனே பழமிடாது. அது மண்ணில் புதைந்து சூரியனின் ஒளியையும் மழையின் துளியையும் பெற்று வளர்கிறது. அதுபோல உன் பிரார்த்தனையும் என் அருளில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ காணவில்லை என்றாலும் அது உன் வாழ்க்கையில் மறைந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. சரியான நேரத்தில் அது உன் கைகளில் ஆசீர்வாதமாக விழும். என் அருள் தாமதமாக இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் தவறாது. என் பிள்ளையே, நீ உலகத்தில் சிறியவன் அல்ல. என் பார்வையில் நீ பொக்கிஷம். உன் மதிப்பு உன்னால் அறியப்படாமல் போனாலும் என் இதயத்தில் நீ பொன்னாக ஒளிர்கிறாய். நீ எவ்வளவு சோர்ந்து போனாலும் உன் வாழ்க்கையின் வாக்குகள் நிறைவேறும். என் வாக்கு மாறாதது. என் அன்பு நிலைத்திருக்கும். என் அருள் ஒருபோதும் குறையாது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் கதை இன்னும் முடியவில்லை. நீ பார்க்கும் பக்கங்கள் சோகமாக தோன்றினாலும் அவை அனைத்தும் உன் கதையின் அழகான அத்தியாயங்களாக மாறும். உன் கதை நன்மையில் நிறைவடையும். ஏனெனில் உன் கதை எழுதுபவன் நான் தான். நான் எழுதும் கதையை யாராலும் அழிக்க முடியாது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் என் திட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. என் செல்லமே, உன் வாழ்வில் நாளை அற்புதங்கள் வெளிப்படும். உன் கண்ணீருக்கு பதிலாக மகிழ்ச்சி வரும். உன் தோல்விக்கு பதிலாக வெற்றி வரும். உன் இருளுக்கு பதிலாக ஒளி வரும். உன் காயங்களுக்கு பதிலாக குணம் வரும். உன் சோர்வுக்கு பதிலாக வலிமை வரும். உன் தனிமைக்கு பதிலாக என் அன்பின் தழுவல் வரும். குழந்தையே, யாம் இருக்க பயமேனும் உனக்கு கூடாது. என் வார்த்தை உன் உள்ளத்தில் நிலைத்திருக்கட்டும். என் அருள் உன் வாழ்வின் ஒவ்வொரு மூலையையும் நிரப்பட்டும். என் அன்பு உன் இதயத்தை சுற்றி கொள்ளட்டும். இனி அனைத்தும் உனக்கே நன்மையே நடக்கும்.